ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மூன்றாம் பிறை தரிசனம், செல்வம் சேர மாலை 10 நிமிடத்தை தவற விடாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த மாலை நேரத்தில் மூன்றாம் பிறை தரிசனம் செய்யும் போது என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாகவே மூன்றாம் பிறை தரிசனம் செய்யும் போது நாம் கையில் என்ன பொருளை வச்சு நாம் வழிபாடு செய்கிறோமோ அது பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை இல்லைங்களா? அப்படி நம்மளுக்கு செல்வம் சேரணும், கடன் தீரணும் அப்படின்னா நாம் முக்கியமாக இந்த ஒரு பொருளை வைத்து நாம் சந்திர தரிசனம் அப்படிங்கிறது செய்யணும். பொதுவாக அமாவாசை முடிந்து மூன்றாம் நாள் வரக்கூடிய நாளில் தான் நம்ம மூன்றாம் பிறை தரிசனத்தை வந்து நம்ம காண முடியும். அமாவாசை முடிந்து மறுநாள் பிரதமை, அதற்கு அடுத்த மூன்றாவது நாள் நம்மளுக்கு சந்திர தரிசனம் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த சந்திர தரிசனத்தை 3 மாதங்கள் நம்ம தொடர்ந்து இந்த மூன்றாம் பிறை தரிசனம் செய்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய நினைத்த காரியங்கள் நடக்கும் அப்படின்னு நம்பப்படுகிறது. அதனால தொடர்ந்து நீங்க ஏதாவது ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு நடக்கணும், இல்லை நல்ல வேலை கிடைக்கணும், சொந்த வீடு கட்டணும், தீராத நோய்கள் தீரணும், கடன் தீரணும் அப்படின்னு நீங்க ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் நீங்க முன் வச்சுட்டு 3 தொடர்ந்து அதில் வந்து ஒரு மாதம் கூட இடையில வந்து ஸ்கிப் பண்ணக்கூடாது. நீங்கள் தொடர்ந்து 3 மாதங்கள் வந்து அதை வந்து நீங்கள் மூன்றாம் பிறை தரிசனம் அந்த ஒரு கோரிக்கையை 3 மாதங்களும் நீங்கள் வழிபாடு செய்யணும் சொல்லி. அப்படி செய்யும்போது நீங்கள் என்ன சொல்லி வேண்டிக்கிட்டு மூன்றாம் பிறை தரிசனம் செய்கிறீங்களோ அந்த காரியங்கள் நிச்சயம் நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இப்போ நாளைய தினத்தில் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானது. நாளை மாலை 6:30 மணிக்கு மேலே நம்மளுக்கு இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது கிடைக்கும். உங்கள் வீட்டிற்கு வெளியில மேற்கு திசையில நம்மளுக்கு இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது கிடைக்கும். உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலும் தாராளமாக போய் பார்க்கலாம். இதில் இங்கே தான் பார்க்கணும், இப்படி தான் பார்க்கணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு விஷயமும் கிடையாதுங்க. நாம் மூன்றாம் பிறை தரிசனம் செய்யும் போது என்ன சொல்லி என்ன பொருளை நாம் கையில் வச்சு நாம் வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கிறதுல தான் அடங்கியிருக்கு விஷயமே. சரி, இப்போ மூன்றாம் பிறை தரிசனத்தின் போதில் உங்களுடைய வலது உள்ளங்கையில் கொஞ்சமாக பச்சரிசி, ஒரு 1/4 ஸ்பூன் இருந்தால் கூட போதும். வசம்பு ஒரு துண்டு, 1 ரூபாய் நாணயம், இல்லைன்னா தங்கம் வெள்ளி ஏதாவது பொருட்கள். பணம் சேர வேண்டும் அப்படிங்கிறவங்க பணத்தை வச்சுக்கோங்க. தங்கம் வெள்ளிகள் சேரணும், எங்களுக்கு ஆபரணங்கள் வந்து அதிகமாக சேரணும் அப்படிங்கிறவங்க ஏதாவது ஒரு தங்கம், உங்கள் மூக்குத்தியாக இருக்கலாம், தோடாக இருக்கலாம், செயினாக இருக்கலாம், ஏதோ ஒன்று உங்களுடைய வலது கையில் வச்சுட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை 27 முறை சொல்லி நீங்கள் சிவபெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு எங்கள் வீட்டில் பணம் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அதை வந்து அப்படியே வந்து ஒரு கிரீன் கலர் துணியில் வச்சு ஒரு முடிச்சா தயார் பண்ணி நீங்கள் பணம் நகைகள் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிடுங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாம் பிறை அன்று நாம் என்ன கையில் வச்சு அவரை வழிபாடு செய்கிறோமோ அந்த பொருள் பெருகி கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை இல்லைங்களா? இப்போ இந்த பச்சரிசி சந்திர பகவானுக்குரிய ஒரு தானியம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வசம்பு பண வரவை வசியப்படுத்தக்கூடிய தன்மை உடையது. 1 ரூபாய் நாணயம், தங்கம் இதெல்லாம் நம்மளுக்கு பெருகணும். இந்த 1 ரூபாய் நாணயத்தில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாங்க. தங்கமும் அப்படித்தான். ஆக நம்ம இந்த பொருட்களை எல்லாம் ஒன்றாக சேர்த்து நம்ம வைக்கும்போது நாம் என்ன நினச்சி வைக்கிறோமோ அது பெருகி கொண்டே இருக்கும். நிறைய பேர் கை மேலே பலன் அடைஞ்சிருக்காங்க. இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. யாருமே இன்றைய நாளை தவறவே விடாதீர்கள். ஞாயிற்றுக்கிழமையோடு வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை தரிசனம் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாருமே சண்டே அப்படிங்கிறதுனால நாம் வீட்டில் தான் இருப்போம். இந்த வழிபாடு செய்வதற்கு ஒரு 10 நிமிடமே அதிகம். உங்கள் வீட்டு மொட்டை மாடியிலேயோ வெளியிலேயோ வந்து நின்றுட்டு ஒரே ஒரு துண்டு வசம்பு, 1 ரூபாய் நாணயம், பச்சரிசி கொஞ்சம், இது மூன்றையும் உங்களுடைய உள்ளங்கையில வச்சுட்டு ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை அந்த மூன்றாம் பிறையை பார்த்துக்கிட்டே நாம சொல்லணும். சொல்லி வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமாக ஒரு கிரீன் கலர் துணியில கட்டி அதை போய் பணப்பெட்டியில வச்சிடறோம். இவ்வளவுதானங்க. இந்த முடிச்ச நாம என்ன பண்ணணும், எத்தனை நாளைக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த மூன்றாம் பிறை தரிசனம் வரும்போது இந்த பச்சரிசியை வந்து பறவைகளுக்கு உணவாக போட்டுடுங்க. வசம்பை வந்து கால்படாத இடத்துலையோ இல்லை ஓடுகிற நீர்நிலைகள்லையோ நீங்கள் விட்டுடலாம். இந்த 1 ரூபாய் நாணயத்தையும் தங்கப்பொருளையும் நீங்கள் திரும்பவும் பயன்படுத்தி கொள்ளலாம். புதுசாக கொஞ்சம் பச்சரிசி ஒரு துண்டு வசம்பு வச்சு நீங்கள் அதே மாதிரியே உங்கள் உள்ளங்கையில் வச்சு அந்த சிவபெருமானின் மந்திரத்தை 27 முறை உச்சரித்து வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் ஒரு கிரீன் கலர் துணியில கட்டி நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. இந்த மாதிரி நாம மூன்றாம் பிறை தரிசனம் அன்று செய்யும் போது பணமாக இருக்கட்டும் தங்கமாக இருக்கட்டும் அது பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இது நிறைய பேர் செஞ்சு பலன் அடைச்சிருக்காங்க. இதை செஞ்சா நம்மளுக்கு வந்து கிடைச்சிருமா பணம், கூரையை பிச்சுட்டு கொட்டிருமா அப்படின்னு விதந்தாவாதம் பேசாம தயவு செஞ்சு நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். நம்மளுடைய சேனல்ல போடக்கூடிய ஒவ்வொரு பரிகாரமுமே எல்லாருக்குமே கை மேல பலன் தருது. அதே மாதிரி நாம இந்த பரிகாரத்தையும் செஞ்சு நம்மளுக்கு தேவையானவற்றை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மூன்றாம் பிறை தரிசனம் நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமையோடு வருவது கூடுதல் சிறப்பானது. அதனால நாளைய தினத்தில் இருக்கக்கூடிய இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தின் போது மாலை நேரத்துல ஒரு 10 நிமிடம் ஒதுக்கி இந்த தரிசனத்தை செய்து பாருங்கள். உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.